தமிழகத்தினுடைய நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடல் எல்லை பகுதியில மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. இப்படி கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போகக்கூடிய தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறதா சொல்லி இலங்கை கடற்படை கைது செய்யக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. எல்லை தாண்டியதா கூறி அந்த மீனவர்களை கைது செய்யறது மட்டும் இல்லாம அவங்களோட படகுகளை பறிமுதல் செய்யறது, மீன்பிடி பொருட்களை சேதப்படுத்துறது, இது மாதிரியான செயல்களிலுமே இலங்கை கடற்படை ஈடுபட்டுட்டு வருது. இது வரைக்கும் இதற்கான முன்னெடுப்புகள் செய்யப்பட்டாலுமே கூட இதுக்குன்னு நிரந்தரமான தீர்வுகள் எதுவுமே எட்டப்படல. இந்த நிலையில இன்னைக்கு காலையில ராமேஸ்வரத்துல இருந்து படகுல மீன் பிடிக்க சென்ற மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 8 பேரை இலங்கையினுடைய வடக்கு மன்னார் கடற்பரப்புல ரோந்து பணியில இருந்த கடற்படை கைது செஞ்சு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. பின்பு அவங்கள நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி மன்னார் கடற்கரை பகுதிக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. சரி, இது நம்ம நாட்டு மீனவர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. உலகம் முழுவதுமே பல நாடுகள் தங்களுடைய எல்லைய மற்றொரு நாடுகிட்ட கடல் மூலமா பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான பிரச்சனைகளை பல நாடுகள் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அதுக்கான சில கேஸ் ஸ்டடிஸை தான் இங்க நம்ம பார்க்க போறோம். நார்வே, ரஷ்யா இந்த நாடுகள் பெருங்கடல் பகுதியில மீன் பிடிக்கிறது தொடர்பா மீனவர்கள் ஒருவரோட ஒருவர் மோதிக்கிறது, மீன் உரிமைகள் தொடர்பான கூட்டுறவு பிரச்சனையை சந்திக்கிறது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாமே இருந்துச்சு. அப்ப அந்த ரெண்டு நாடுகளுமே பாரன்சி மீன்வள கூட்டமைப்பை உருவாக்குனாங்க. ஒப்பந்தம் மூலமா வரையறுக்கப்பட்ட பகுதியை பிரிச்சு கோட்டா சிஸ்டம், அதாவது எவ்வளவு மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையை நடைமுறைப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு கூட்டு ஆய்வு மற்றும் தகவல் பகிர்வு செஞ்சு பிரச்சனைகளை குறைச்சு அந்த பிரச்சனைக்கு நிரந்தரமா ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சாங்க. அடுத்ததா அமெரிக்கா, கனடா இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே அட்லாண்டிக் கடல்ல கலாப் ஹாட் அப்படிங்கிற பகுதியில கம்பள மீன், லாப்ஸ்டர் மீன் பிடி உரிமை தொடர்பா சில மோதல்கள் எல்லாமே ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த ரெண்டு நாடுகளுமே பிஷரிஸ் அக்ரிமெண்ட்டை உருவாக்குனாங்க. கோட்டா சிஸ்டம் முறையில பகிர்வு, பருவகால அடிப்படையில மீன்பிடி இந்த மாதிரியான முறைகளை அறிமுகப்படுத்தினாங்க. பரஸ்பரம் கைதை குறைக்கிற விதமா ஆணையங்களை ஏற்படுத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அவங்க கண்டுபிடிச்சாங்க. அடுத்ததா ஜப்பான், தென்கொரியா இந்த நாடுகள்ல தொழில்நுட்ப மீன்பிடி நுட்பம் காரணமா மீன் வளங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப இவங்களுக்கிடையே மீன்பிடி வரம்புல சில முரண்பாடுகள் எல்லாமே ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த ரெண்டு நாடுகளுமே 2005ல ரெசிப்ரோக்கல் பிஷரிஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சாங்க. ஒவ்வொரு நாடுகளுமே அதற்கான பகுதிகளில் மீன் பிடிக்கிற உரிமைகளை வரையறுத்தாங்க. விதிமுறைகளை மீறினா நிதி அபராதம், மீன்பிடி உரிமைகளை நிறுத்துறது உள்ளிட்ட நடவடிக்கைகளை பரஸ்பரம் அறிமுகம் செஞ்சாங்க. இது மூலமா அவங்க தங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அடுத்ததா இங்கிலாந்து, ஐரோப்பிய யூனியன் இந்த நாடுகளுக்கிடையே ஐஸ்லாந்து கடல் பகுதிகளில் மீன்பிடி வளையம் விரிவாக்கம் காரணமா மீன்பிடி உரிமை மீறல் தொடர்பா 1950 முதல் 70கள்ல இங்கிலாந்தும் ஐஸ்லாந்தும் மோதிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அந்த காட் வார் அப்படின்னு சொல்லக்கூடிய காட் யுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமானது.
இந்த பிரச்சனையை அந்த நாடுகள் தீர்த்துக்கிறதுக்காக ஐஸ்லாந்து என்ன பண்ணாங்க, எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ஸை 200 மைல்கள் தூரம் வரைக்கும் விரிவுபடுத்தினாங்க. அதை ஐரோப்பிய நாடுகள் கடைசியில ஒத்துக்கிட்டு மீன்பிடி வரம்பை ஏத்துக்கிட்டாங்க. இதனால மீனவர்களுக்கு மீன் வளம் அதிகமா கிடைச்சதோட அவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாவும் அமைஞ்சிச்சு. அர்ஜென்டினா, உருகுவே இந்த நாடுகளை எடுத்துட்டோம்னா ரிவர் பிளேட் அப்படிங்கிற பிராந்தியத்துல மீன்பிடி உரிமைகள் தொடர்பா முரண்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டுச்சு. ரெண்டு நாடுகளினுடைய அந்த கடல் எல்லை பரப்புல மீன்பிடி முறைகள், தொழில்நுட்ப மீன்பிடி முறைகளுக்கான சில மோதல்கள் எல்லாம் கூட ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த நாடுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா River Plate Joint Technical Commission அப்படிங்கிற ஒரு கமிஷன் அமைச்சு தகவல்களை பகிர்ந்துகிட்டாங்க. ஒப்பந்த அடிப்படையில, பருவகால அடிப்படையில மீன்பிடி ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்தாங்க. மீன்வளம் பாதிக்கப்படுறதை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பரஸ்பரம் ரெண்டு நாடுகளுமே ஈடுபட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அவங்க வச்சாங்க. அடுத்ததா சோமாலியா ஏமன் பிரச்சனை. சோமாலியாவினுடைய கடல்ல அந்நிய நாடுகளினுடைய தொழில்நுட்ப மீன்பிடி அதிகரிக்கிறதால அவங்களோட மீன் வளம் எல்லாமே மொத்தமா அழிய தொடங்குச்சு. அதனால சோமாலியா மீனவர்கள் எல்லாமே கடல் பகுதிகளில் பாதுகாப்புக்காக ஆயுதம் ஏந்த தொடங்குனாங்க. அதுதான் சோமாலியர்கள் பிற்காலத்துல கடற்கொள்ளையர்களா மாறியதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாவும் வரலாறு சொல்லுது. இப்ப இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஐநா மற்றும் உலக வங்கி சார்புல கோஸ்டல் மானிட்டரிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே உருவாக்குனாங்க. தற்காலிக ஒப்பந்தங்களை செஞ்சு மீன்பிடி உரிமையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. சீனா, வியட்நாம் இந்த நாடுகளுக்கிடையே தெற்கு சீன கடல்ல மீன்பிடி எல்லை தொடர்பா ரெண்டு நாடுகளுக்கிடையே முரண்பாடு ஏற்பட்டது. ரெண்டு நாடுகளுமே மீனவர்களை கைது செய்த பல சம்பவங்கள் உண்டு. அப்போ இந்த நாடுகள் அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா சில ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கோஆபரேட்டிவ் ஃபிஷரி ஜோன்ஸ்களை அமைச்சாங்க. அதற்கு பிறகு சீன கப்பல்களுக்கான அனுமதி அல்லது எதிர்ப்பு இது தொடர்பா ஒரு கேலண்டர் சிஸ்டமை ஏற்படுத்தினாங்க. ரெண்டு நாடுகளுமே டயலாக் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்களை சரியா பரிமாறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சரியான முறையில தகவல்களை பகிர்ந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை அவங்களும் எட்டியிருக்காங்க. அடுத்ததா தென்னாப்பிரிக்கா, நமீபியா இந்த நாடுகளை எடுத்துட்டோம்னா நமீபியா கடல்ல மீன் உரிமைகள் தென்னாப்பிரிக்கா மீனவர்களால மீறப்பட்டுச்சு. இதனால அந்நிய மீன்பிடி, சுழல் பாதிப்பு, தாயக மீனவர்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறது, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவங்க சந்திச்சாங்க. அப்போ இந்த ரெண்டு நாடுகளுமே சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா சதர்ன் ஆப்பிரிக்கா டெவலப்மெண்ட் கம்யூனிட்டி மூலமா ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு பொதுவான ஒரு கோட்டா அலோகேஷன் சிஸ்டம் அமைச்சாங்க. பிறகு ஒருங்கிணைந்த கடற்படை கண்காணிப்பு மூலமா இந்த பிரச்சனையை அவங்க ஒரு தீர்வுக்கு கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ இந்த கேஸ் ஸ்டடிஸ் மூலமா இரண்டு நாடுகளுக்கு இடையான மீன் பிடிக்கிறது தொடர்பான பிரச்சனைகளுக்கான சில காமன் சொல்யூஷன்ஸை இப்ப நம்ம பாத்துடலாம். பரஸ்பரம் நாடுகள் அவங்களோட எல்லை பரப்புகளை மீன் பிடிக்கிறது தொடர்பான சரியான ஒப்பந்தங்களை வரையறுக்கிறது. அடுத்ததா தொழில்நுட்ப மீன்பிடி முறைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது. அடுத்ததா ஜாயிண்ட் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகிர்ந்த நிர்வாக அமைப்புகளை உருவாக்குறது. அடுத்ததா கேலண்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நாடுகளுமே பரஸ்பரம் எந்தெந்த தேதிகள்ல மீன்கள் பிடிக்கலாம் அப்படிங்கிறது தொடர்பான ஒரு பகிர்வு முறையை ஏற்படுத்திக்கிறது.
மனிதாபிமான அடிப்படையில பரஸ்பரம் கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளை கைவிடுறது. பரஸ்பரம் நாடுகள் அவங்களுடைய எல்லை பகுதிகளில் தீவிரமான கண்காணிப்புகளை மேற்கொள்றது. மீன் வளங்களினுடைய அழிவை தடுத்து அவற்றினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறது. பரஸ்பரம் இரண்டு நாடுகளுமே இணைந்து செயல்படுறது. சிம்பிளா சொல்லணும்னா, where there is a will there is a way. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தனி மனிதர்களா இருந்தாலும் சரி, ஒரு நாடா இருந்தாலும் சரி, இந்த உலகமாவே இருந்தாலும் சரி, தீர்வுகள் இல்லாத பிரச்சனை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வுகள் இங்க உண்டு.